ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வெறும் 5000 ரூபாய் இருந்தால் போதும், இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து நீங்கள் franchise எடுத்து ஒரு சூப்பரான தொழில் செய்ய முடியும். இதற்கு வெறும் முதலீடாக பார்த்தீங்கன்னா வெறும் 5000 ரூபாய் மட்டும் போதும், 50,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ளை பண்ணலான்ற மாதிரி தான் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாத இப்போ வந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதற்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதியும் கொடுத்துருக்காங்க. அது என்ன டீட்டெயில் என்றதை பார்க்க போகிறீங்க. அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5000 ரூபா முதலீட்டில் இந்திய தபால் அலுவலகம் ஒரு புதிய வணிக யோசனையை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி இந்திய தபால் அலுவலக உரிமை திட்டத்திற்கு நீங்கள் எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் பார்க்கலாம். உரிமை திட்டம் எடுத்து ஃப்ரான்ச்சைஸு. அரசாங்க வேலைகள் எளிதில் கிடைப்பதில்லை என்பதால் அரசாங்க நிறுவனத்துடன் ஒத்துழைப்பதன் மூலம் வாழ்க்கையை சம்பாதிக்க ஒரு உதவுமாக வணிக யோசனை இங்கே உள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில் அஞ்சல் அலுவலகம் நெட்வொர்க் மிகப்பெரியது என்பதால் இந்திய தபால் அலுவலக வசதிகள் எல்லா இடங்களும் எளிதாக கிடைக்கின்றன என்ற போல சிறு சேமிப்பு கணக்குகள் தொடங்குதல், பண ஆணை மணி ஆர்டர் அனுப்புதல், ஸ்டேஷனரி முத்திரைகள் போன்ற வசதிகளை பெறலாம். இருப்பினும் தபால் அலுவலக உரிமை திட்டத்தை அறிமுகப்படுத்தி தபால் நிலையத்தை வசதிகளை விரிவுபடுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. மத்திய அரசாங்கம் வந்து பார்த்திங்கனாக்கா franchise மாடல் அனைத்து கிராமங்களுக்கும் இந்தியன் post office போய் சேரணும். நீங்கள் ஒரு இ-சேவை மையமோ இல்லை ஆதார் கார்டு மூலமாக பணம் எடுத்து கொடுக்குறீங்களோ, ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் இருந்தால் போதும், நீங்கள் இந்த போஸ்ட் ஆஃபீஸை நீங்கள் உங்கள் வீட்டு பகுதியிலே நீங்கள் ஓப்பன் பண்ண முடியுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது 1.5 லட்சத்துக்கு அதிகமான தபால் நிலையங்கள் உள்ளன. ஆனாலும் தமிழகத்தில் இது போன்ற franchise வந்து ஓப்பன் பண்ணணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. தபால் அலுவலக உரிமை திட்டம் என்றால் என்னன்றது தான். அதாவது franchise மாடல்னால் என்னென்னா, வெறும் 5000 ரூபாய் நீங்கள் டெபாசிட், செக்யூரிட்டி டெபாசிட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு அந்த 5000 ரூபாயும் ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் என்னால் முடியல சார் க்ளோஸ் பண்ணணும், 5000 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட்டாக ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. இதில் நீங்கள் மணி ஆர்டர் அனுப்பலாம், ஸ்பீட் போஸ்ட் அனுப்பலாம், இல்லை ஸ்டாம்ப்பு விற்கலாம், லெட்டர் கவர் விற்கலாம், அதுக்கப்புறம் இன்சூரன்ஸு ஐபிஓ சைக்கிள் சொல்லுவாங்க, இது செய்யலாம் சொல்லியிருக்காங்க. இதுதான் அவங்களோட அஃபிஷியல் பேஜ். franchise scheme பார்த்தீங்கன்னாக்கா இதில் sales, stamp, stationery, book register article, speed post article, money order, franchise ஏஜென்ட்டை postal life இன்சூரன்ஸுக்கு உங்களுக்கு ரிலேட்டடாக பண்ணலாம். Related retail service like bill, tax, fine collection, payment service of department, government department வந்து இபி பில் கட்டுறது, ஆதார் கார்டு மூலமாக பணம் எடுத்து கொடுத்து, அதுக்கப்புறம் இ கவர்மெண்ட் சிட்டிசன் சென்டருக்கு இது எல்லாமே பண்ணலாம். எல்லா வசதியுமே இருக்கிற ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதற்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க வெறும் 5000 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணும். இந்த இந்தியன் நியூஸ் பேப்பரில் postal department invite application for the franchise அவுட்லெட்டுக்காக கொடுத்துருக்காங்க. ஹிந்து இதில் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் அட்ரஸுக்கு போயிட்டு, அப்படி இல்லைன்னா இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அவருக்கு கால் பண்ணலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா senior superintendent of post office Tambaram டிவிஷனில் இருக்காங்க.
அவர் கால் பண்ணி இந்த மாதிரி போஸ்டல் franchise அவுட்லெட் எடுக்கணும்னு சொன்னீங்கன்னாக்கா அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். காலையில் 10 மணிலேருந்து 3:30 மணி வரைக்கும் தான் உங்களுக்கு டைமிங். அந்த டைமிங்கில் கால் பண்ணுங்கள். ஜூலை 31 வரைக்கும் அவுட்லெட் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்னு ஒன்று இருக்கும். அங்கே போயிட்டு franchise அவுட்லெட் எடுக்கணும் சார் சொல்லுங்கள். இதற்கான டேட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அவுட்லெட் எடுத்து பண்ண முடியும். ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் ஒரு ஏரியா, அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பகுதியிலே கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு மெயினான ஏரியாவில் போஸ்டல் ஆஃபீஸ் மாதிரி ஓப்பன் பண்ணி நீங்கள் ஸ்டாம்ப்பு விற்கலாம், மணி ஆர்டர் விற்கலாம், போஸ்டல் அனுப்பலாம், ஸ்பீட் போஸ்ட் அனுப்பலாம். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு மூலமாக காசு எடுத்து கொடுக்கலாம். இசேவை மையத்தை வச்சு ரன் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்க franchise மாடல். வெறும் 5,000 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட் கட்டினா போதுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு கல்வி தகுதியானு பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் 8th அப்படி இருந்தாலே போதும். அப்ளிகேஷன் போட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு 5,000 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணும். அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் போய்ட்டு அந்த செக்யூரிட்டி டெபாசிட் கட்டினதுக்கப்புறம் 15 நாள்லேருந்து 2 மாதம் ஆகும். கரெக்டாக 2 மாதம் வரைக்கும் உங்களோட லொக்கேஷன் எல்லாமே செக் பண்ணுவாங்க. இந்த லொக்கேஷனில் வச்சா போகுமான்றது, அவுட்லெட் நல்லா இருக்குமான்றதை செக் பண்ணுவாங்க. ஓகே அப்படின்றது சொன்னதுக்கப்புறம் தான் அந்த post office வந்து உங்களுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. டெஃபினட்டாக ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திங்க. டெஃபினட்டாக இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியன் போஸ்டல் ஆஃபீஸில் franchise எடுத்து மாதம் 50,000 வரைக்கும் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. என்னால் இந்த தொழிலை பண்ண முடியும், அதனால தான் இந்த தொழிலை பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் பண்ணுங்கள். ஏதோ போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணணும்னு நினைக்காதீங்க. இந்த தொழிலை எடுத்து முயற்சியாக பண்ணிங்கனாக்கா டெஃபினட்டாக மாதம் ஒரு 50,000 சம்பாதிக்க முடியும். இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். டெஃபினட்டாக உங்களுக்கு இது எல்லா ஸ்டாம்ப்பு எல்லா விற்கிறதுக்கும் கமிஷன் கண்டிப்பாக கொடுப்பாங்க போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து. எவ்வளோ கமிஷன் டீட்டெயில்ன்றதை நீங்கள் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில் போக சொல்லி உங்களோட டிஸ்ட்ரிக்ட் ஏற்ற மாதிரி மாறுபடுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு கமிஷன் ரேட்டு மாறுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அப்ளை பண்ண சொல்ல கேட்டுட்டு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் இதை மேலும் தகவலுக்கு வேணும், மோர் இன்ஃபர்மேஷன் வேணும் சார், இது எப்படி போய் அப்ளை பண்ணணும் சார், நீங்கள் போய் ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுங்க சார் கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக போயிட்டு நான் கேட்டு எடுத்துறேன். அதுக்கு நீங்கள் ஒரே ஒரு சின்ன ஹெல்ப் தான். நீங்கள் கமெண்ட்டில் மோர் இன்ஃபர்மேஷன் டைப் பண்ணி விடுங்க. டெஃபினட்டாக உங்களுக்காக நான் போய் கேட்டுட்டு சொல்கிறேன். 1 வீக் டைம் தரேன். 1 வீக்கில் நீங்கள் அப்ளை எனக்கு கேளுங்க. டெஃபினட்டாக 31க்குள்ளே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் அப்டேட்டும் கிடச்சிரும். அந்த தகவலுக்கு தான் ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.